ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்பெஷலான டே. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டுருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தாவோட 90வது பிறந்தநாள், எங்கள் அம்மாவோட அப்பாவுக்கு தான். அதுக்காக தான் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். சரியான மழை பெஞ்சிகிட்ருக்குங்க 2 நாளாக. நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ அப்படியே கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா வந்து மழை பெஞ்சிகிட்ருக்கு. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது கிளைமேட்டு என்னன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே தாத்தா வீட்டுக்குமே வந்தாச்சு. இங்கே எப்படிலாம் போகுது, என்னெல்லாம் நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சித்தப்பா. ம். ஹாய் சொல்லுங்க.
நீ பூசி விடு. விக்கி திரும்ப திரும்ப பூசி விடுறா தாத்தா.
துண்ணூறு பூசுங்கடா தாத்தாவுக்கு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ம். ம்.
சூப்பரா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க எல்லாரும். சேர்ல உட்கார வச்சு.
ம்.
உங்களை தான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன் உங்க மாமனார் ரொம்ப நேரமா. என்னடி, எங்க ஐத்து வந்துட்டா?
இல்ல, மழையா இருக்குன்ட்டு வரல.
வரலையா? லேட்டாக வருதா? ஏன் தேவந்துங்க அப்பா ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
மழையா இருக்குன்னு கூட்டம் இல்ல, மழை நிக்கிற மாதிரியே தெரியல.
ஓகேவா? சூப்பர்.
என்ன உனக்கு ஹேர் ஸ்டைலே காணோம்?
அதெல்லாம் வேணாம்.
ஹேர் ஸ்டைல்
எல்லாரும் வா. கண்கள் தெரி.
அவன் சாப்பிட மாட்டான்டி இப்ப.
கொஞ்ச நேரம் உட்காருங்க, அப்புறம் போனா அட தண்ணி குடி.
மேட்சா இருக்கும் ரோஸ் கலர். இந்த அளவுல காமிக்கிற அம்மாவை நீ போடக்கூடாதுன்னுங்கிறாங்கடி உங்க அம்மா. எங்க உங்களோட எல்லாம் அழகாயிடுவாங்கண்ணா.
பண்ணல.
பக்கத்துல கத்தி இருக்குல்ல.
கல்கி முன்னாடி வந்து நில்லுங்க.
மறைக்கிறாங்க இருக்கிற.
கத்தி எங்க?
Happy birthday to you. Happy birthday.
இரியா டேபா. நவரியா கணேஷா, கொஞ்சம் நவருங்க தப்பா. கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க, சீக்கிரம் நவருங்க. அதெல்லாம்.
போய் வாங்கிக்கோ. ஆச்சிட்ட போய் வாங்கிக்கோ. அங்க இரு தாத்தா, ஆ வாங்கிக்கோ, ஆ வாங்கிக்கோ.
பாலாஜி தான் பால். நான் எடுத்து ஒரு இன்டிமேஷன். அப்படியே பிறந்தநாள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு மதியானம் லஞ்சுமே அங்கேயே முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஜாலியாக எல்லோரும் பேசிட்டு உட்காந்துட்டு நாங்களும் வீட்டை பார்க்க கிளம்பிட்டோம். திரும்பி வரும்போதும் பார்த்தீங்கன்னா சரியான மழை தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you.